கவிதை தருவதற்காக அன்பிற்கினிய ஐயா, யாவரும் கேளீர் அமைப்பினுடைய நிறுவன தலைவர் விடியல் குகன் ஐயா அவர்களை ஓய்வு பெற்ற நீதியரசர் நாமக்கல்லிலிருந்து இணைந்திருக்கின்ற நமது அன்பு ஐயா விடியல் குகன் ஐயா அவர்களை கவிப்பாட அன்போடு அழைக்கிறேன். வாங்க ஐயா. மேலும் நமது நிகழ்வில் அன்பிற்கினிய தோழமை மாணிக்க வாசகம் ஐயா அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். அவர்களையும் வரவேற்று மகிழ்கிறேன். ஐயா அன்மியூட் பண்ணிட்டு பேசலாங்க ஐயா.
நிமிர் இலக்கிய வட்ட கேக்குதா?
சிறப்பா கேக்குது ஐயா.
நிறுவனர் திரு பாபு சசிதரன் அவர்களுக்கும் நிமிர் இலக்கிய வட்ட பொறுப்பாளர்கள், வாசகர்கள், ரசிகர்கள், இன்று கவிபாட வந்திருக்கக்கூடிய கவி குயில்கள் அனைவருக்கும் எனது நன்றியுடன் கூடிய நல்வணக்கம். பகல் பிச்சை என்ற தலைப்பு கொடுத்துள்ளார்கள். பிச்சையில் அது என்ன பகல் பிச்சை, ராப்பிச்சை வித்தியாசம் என்னவென்று பாபுவுக்கே வெளிச்சம். ராப்பிச்சை என்று சொல்வதுண்டு, ஆனால் பகல் பிச்சை என்று சொல்லப்படுவதாக தெரியவில்லை. பகல் கொள்ளை என்று வேண்டுமானால் சொல்ல கேள்விப்பட்டதுண்டு. பகல் கொள்ளை என்பதைத்தான் பகல் பிச்சை என்று மாற்றி கொடுத்து இருக்கிறார்களோ என்று என்ன தோன்றுகிறது. எண்ணி பார்த்தால் நமக்கு ஒவ்வொரு நாக்கை போட்ட பிச்சைதான். உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு என்கின்றார் வள்ளுவர். அப்படி பார்த்தால் ஒவ்வொரு நாளும் தொடங்கும் போது பிறப்பு, ஒவ்வொரு நாளும் முடியும் போது இறப்பு. தூங்கையிலே வாங்கும் மூச்சு திசை மாறி போனாலும் போச்சல்லவா? ஆனால் அதனால் தினம் செத்து செத்து பிழைத்து வாழும் வாழ்வென்பது இயற்கை போடும் பிச்சைதானே. இரவிலே பிச்சை எது எது இரவில் பிச்சை எது எதற்கு எடுப்பார்களோ அந்த அந்தரங்க இருட்டு ரகசியங்களை ஏன் அம்பலப்படுத்த வேண்டும் என்று ராப்பிச்சை என்ற தலைப்பு தரவில்லை போல் உள்ளது. சரி, பகல் பிச்சைக்கே வருவோம். பிச்சை என்றால் என்ன? தேவையாக உள்ள ஒன்று இல்லாத போது பிறரிடம் கேட்டு பெறுவதுதான் பிச்சை. எல்லோரும் எல்லாமும் பெறுகின்ற வாழ்நிலையும் சூழ்நிலையும் இல்லாத நிலையில் இல்லாத எல்லாவற்றுக்கும் இங்குள்ள மனிதர்கள் தினம் தினமும் பிச்சை எடுக்கத்தானே வேண்டியுள்ளது.
உணவுக்கு பிச்சை, கல்விக்கு பிச்சை, வேலைக்கு பிச்சை, கூலிக்கு பிச்சை, கடனுக்கு பிச்சை, வட்டிக்கு பிச்சை, திருப்பி கட்டுவதற்கும் பிச்சை, கட்டாமல் இருப்பதற்கும் பிச்சை, ஓட்டுக்கு பிச்சை, பணத்துக்கு பிச்சை. எதுவும் இல்லாத மக்களுக்கு இலவசம் என்றால் இனிக்கும் பாயாசம் தானே. இலவசம் கொடுக்காமல் ஏதும் ஆகாது என்று அவர்களுக்கும் தெரிந்துவிட்டது. இலவசம் என்றால் பாய்சனை கூட பாயாசமாய் குடிக்கும் மனநிலை இவர்களுக்கும் வந்துவிட்டது. கடப்பாறையை விழுங்கி இட்டு சுக்கு கசாயம் குடிக்கும் சாகசம் எல்லாம் இவர்களுக்கும் அத்துப்படியாகிவிட்டது. இல்லாமல் தான் இவர்கள் எல்லாம் பகல் பிச்சை எடுக்கிறார்கள் என்றால், இருக்கின்றவர்களும் அரசியல்வாதி, அதிகாரிகள் என்று இருக்கின்றவர்களும் இல்லாதவர்களிடமும் எடுக்கிறார்கள் பிச்சை. அப்படி எடுப்பதைத்தான் பிறகு அவர்களுக்கே கொடுப்பதாகவும் சொல்கிறார்கள். கோழியிலிருந்து முட்டையா, முட்டையிலிருந்து கோழியா என்பது போல இந்த பிச்சை இங்கு தொடங்குகிறதா அங்கு தொடங்குகிறதா என்று விசாரணை கமிஷன் வைத்துதான் ஆராய வேண்டியுள்ளது. அப்படி கமிஷன் போட்டாலும் அது எப்போதும் அறிக்கை தராது, தந்தாலும் அது எப்போதும் வெளியில் வராது. எது எப்படியோ போகட்டும். ஈ ஈயென இறத்தல் இழிந்தென்று அதன் எதிர் ஈயேன் என்றல் அதனினும் இழிந்தென்று. இங்கு கேட்பதற்கும் ஆள் இருக்கிறார்கள், கொடுப்பதற்கும் ஆள் இருக்கிறார்கள். ஆதலால் நடக்கட்டும் பகல் பிச்சை, நன்றாகவே நடக்கட்டும். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்று பாடியுள்ளனர் நம் முன்னோர். ஆதலால் கற்போம், நன்றாக கற்போம், பிச்சை எடுத்தாவது கற்போம். கற்பதின் மூலம் பிச்சையே இல்லாத நிலை உருவாக வழி என்ன என்பதை கண்டுபிடிப்போம் என்று கூறி இங்கு கவிபாட வாய்ப்பு பிச்சை வழங்கிய நல் உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு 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 சிறப்புங்கய்யா, சிறப்பு. மிக்க மகிழ்ச்சி. அற்புதமான கவிதை, சமூக நோக்கோடு எழுதியிருக்கின்ற கவிதை. ஆரம்பிக்கும் பொழுதே மகிழ்ச்சிங்க.
நன்றி நன்றி
ஆரம்பிக்கும் பொழுதே ஒரு வினாவை தொடுத்தார். ஏன் ராப்பிச்சை என்று கொடுக்காமல் பாபு பகல் பிச்சை என்று கொடுத்திருக்கிறார் என்று கேட்டிருந்தார். ராப்பிச்சை என்ற தலைப்பை முன்பே கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் கொடுத்து விட்டார். அது மட்டுமல்ல, ராப்பிச்சை என்றால் நமக்கு தெரிந்ததெல்லாம் ராப்பிச்சை பற்றி தெரிந்திருக்கும். ஆனால் பகலில் தான் பிச்சைகள் அதிகமாக இருக்கிறது இரவில் விட. இரவு உண்ட பிறகு அந்த பிச்சை முடிந்ததும் அவன் உறங்க சென்று விடுகிறான். ஆனால் பகலின் பிச்சை ஓய்வதே இல்லை. அதுதான் அடுத்த பிச்சைக்கான அடித்தளமாகவும் இருக்கிறது, அடுத்தவனை ஏமாற்றுவதற்கான அடித்தளமாகவும் இருக்கிறது. ஆகவே பகலின் பிச்சைகளை பட்டியலிட நினைத்தோம். அதற்காகவே இந்த தலைப்பை கொடுத்தோம். மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி.
நன்றி நன்றி நன்றி.